அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற இந்த பாடம் தொகாநிலைத் தொடர். 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தை அடிப்படையாக கொண்டும் உருவாக்கப்பட்டது இது. இப்போ தொகாநிலை தொடர் அப்படின்னா என்ன? அப்போ தொகைநிலை தொடர்னா என்னன்னு தெரிஞ்சாதான் தொகாநிலை தொடர்னா நமக்கு என்னன்னு புரியும். இப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னா ஒரு சொற்றொடர், ஒரு தொடரில் ரெண்டு சொற்கள் இருக்குன்னா அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில் ஒரு சொல்லோ அல்லது ஒரு உருபோ மறைந்து வருமாயின் அது தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே தொகாநிலை தொடர்னா ஒரு தொடரில் ரெண்டு சொற்கள் இருக்குன்னா அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில ஒரு சொல்லோ அல்லது உருபோ எதுவும் மறைந்து வராமல் வெளிப்படையாக வருமாயின் அது தொகாநிலை தொடர் என்று வரையறை செய்யப்படுகிறது. அப்போ இங்கே ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாருங்களேன். காற்று வீசியது, குயில் கூவியது. இந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில எந்த சொல்லும் மறைஞ்சு வரல, எந்த உருவும் மறைஞ்சு வரல. ரொம்ப எளிமைங்க. தொகைநிலை தொடர் தான் நமக்கு கொஞ்சம் படிக்க சிரமமாக இருக்கும். தொகாநிலை தொடர் ரொம்ப எளிமையானது. அப்போ நமக்கு பார்க்குறப்பவே இந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில எதுவும் மறைஞ்சு வந்து அந்த பொருளை வந்து தொந்தரவு செய்யலை. அப்போ வெளிப்படையாக வரும்போது காற்று வீசியது பொருள் புரியுது, குயில் கூவியது பொருள் புரியுது. இப்போ காற்று என்பது எழுவாய் சப்ஜெக்டு, வீசியது என்பது பயனிலை, அதே போல் குயில் என்பது எழுவாய், கூவியது என்பது பயனிலை. இப்போ இந்த ரெண்டு சொல்லும் வெளிப்படையாக நமக்கு பொருளை தெளிவாக சொல்வதால் இது வந்து நமக்கு தொகாநிலை தொடர் என்று வரையறை செய்யப்படுகிறது. இப்போ இந்த தொகாநிலை தொடர் எத்தனை வகையாக நமக்கு இலக்கணம் கூறுகிறது? 1 எழுவாய் தொடர், 2 விழித்தொடர், 3 வினைமுற்றுத் தொடர், 4 பெயரெச்சத் தொடர், 5 வினையெச்சத் தொடர், 6 வேற்றுமை தொடர், 7 இடைச்சொல் தொடர், 8 உரிச்சொல் தொடர், 9 அடுக்கு தொடர். அப்போ தொகாநிலை தொடருடைய வகைகள் 9 என்று நமக்கு இலக்கணம் கூறுகிறது. இப்போ ஒவ்வொரு தொடரும் நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல எழுவாய் தொடர் அப்படின்னா என்ன? ஒரு எழுவாயை அடுத்து, ஒரு சப்ஜெக்டை அடுத்து ஒரு பெயரோ அல்லது ஒரு வினையோ அல்லது ஒரு வினாவோ பயனிலையாக வந்தால் அது எழுவாய் தொடர் என்று சொல்லப்படுகிறது. இப்போ இனியன் கவிஞர், இனியன் என்பது எழுவாய், கவிஞன் என்பது பெயர் பயனிலை. இந்த கவிஞர் என்ற சொல் பெயர் பயனிலையாக வருது. அதே போல் காவிரி பாய்ந்தது, காவிரி என்பது எழுவாய், பாய்ந்தது என்பது பயனிலை, அது வந்து வினை, பாய்ந்தது என்பது வினைச்சொல். அதே போல் பேருந்து வருமா, பேருந்து என்பது எழுவாய், வருமா என்பது வினா பயனிலையாக வருகிறது. அப்போ இந்த மூன்று இந்த சொற்றொடர்லையுமே நமக்கு இடையில எதுவுமே அந்த சொல்லோ உருவோ மறைஞ்சு வரல. தெளிவாக இந்த ரெண்டு ரெண்டு சொற்களுமே நமக்கு அர்த்தத்தை தெளிவாக சொல்லிடுதுன்றதுனால இது எழுவாய் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து விழித்தொடர்கள் பாருங்களேன். விழினா ஒன்றுமே இல்லைங்க, யாரையாவது நம்ம கூப்பிட்டோம்னா அது விழி. தொல்காப்பியத்தில் விழி மரபு என்று ஒரு தனி இயலே உருவாக்கியிருக்கிறார் தொல்காப்பியர். இப்போ விழி என்பது அழைத்தல். யாரையாவது இப்போ நீங்கள் நண்பா எழுது அப்படின்னா விழி, மகளே வா மகனே பார் அப்படின்னா இப்படி யாரையாவது கூப்பிடுறீங்கல்ல, அதுதான் வெளி. இது இருக்கிறதுலே ரொம்ப எளிமைனா அது விழித்தொடர் தான். அப்போ ஒரு நண்பா எழுது அப்படின்றது, நண்பா என்பது ஒரு விழி சொல், எழுது என்கிற ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறது. அப்போ ஒரு நண்பா என்ற சொல்லை அடுத்து ஒரு வினை என்கிற வினை வந்துருச்சுன்னா, அதே போல் மகளே வா வினை, மகனே பார் அப்படின்னா அது ஒரு வினையாக முடியுது பின்னாடி முடிகிறப்ப. அப்படி முடிஞ்சால் அது விழித்தொடர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வினை முற்றுத்தொடர். ஒரு வாக்கியத்தோட இறுதியில் இடம்பெற வேண்டிய ஒரு வினை முற்றானது முதலில் வந்து அதையொட்டி ஆறு வகை பெயர்கள் அது கொண்டு முடிஞ்சதுன்னா அது வினைமுற்று தொடர் அப்படின்றோம். இப்போ நம்ம பாருங்களேன், ஆறு வகை பெயர்னா என்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். அப்போ இந்த ஆறு வகை பெயர்களும் அது வந்து இது முடிஞ்சதுன்னா இது வந்து வினைமுற்று தொடர் என்று நம்ம சொல்கிறோம். பாடினால் கண்ணகி. இப்போ பாடினால் என்பது ஒரு வினைமுற்று, அது இதில் சொல்லல முதல்ல வந்துருச்சு. கண்ணகி என்கிற பெயரை கொண்டு முடிகிறதுனால இது வினைமுற்று தொடர் என்று அழைக்கப்படுகிறது. செய்வாள் அவள். குளிர்கிறது நிலம். குளிர்கிறது என்பது ஒரு வினைமுற்று சொல். நிலம் என்பது அது வந்து நம்ம அந்த இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால் குளிர்கிறது நிலம் என்பது ஒரு வினைமுற்று தொடர். வணங்கியது கை அப்படின்னா வணங்கியது என்பது ஒரு வினைமுற்று சொல். அதே போல் கை என்பது ஒரு சினைப்பெயர். அப்போ வணங்கியது கை என்ற அடிப்படையில் இதுக்கான அர்த்தம் வந்து வினைமுற்று தொடராக சிறப்பாக அது அமைகிறது. இதே போல் பெயரெச்ச தொடர் பாருங்களேன். ஒரு முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்ச தொடர். ரொம்ப எளிமையாக இருக்குது பாருங்கள். ஒரு முடிவடையாத ஒரு வினை சொல்லு அது பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்ச தொடர் அப்படின்றோம். இப்போ ஒரு உதாரணம் பாருங்கள். கேட்ட பாடல். இப்போ கேட்ட என்பது ஒரு முற்று பெறாத ஒரு முடிவடையாத வினைச்சொல். அப்போ பாடல் அப்படின்ற பெயர் கொண்டு அது முடியறதுனால அது பெயரெச்ச தொடராக மாறுகிறது. படித்த இளைஞன். படித்த என்ற சொல் முடிவடையில் இளைஞன் என்ற ஒரு பெயர் வந்து முடியறதுனால அது படித்த இளைஞன் என்பது ஒரு பெயரெச்ச தொடர். பார்த்த ஊர், கடந்த தை, முறிந்த கால், சுவைத்த இனிப்பு, முடிந்த தேர்தல். இதில் எல்லாத்துலேயுமே முதல் சொல்லு முடிவடையாதது, இரண்டாவது சொல்லு பெயர் சொல்லு. அதனால் இது பெயரெச்ச தொடர் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ வினையெச்ச தொடர்னா என்ன? முன்னாடி முற்று பெறாத வினை வரக்கூடியது பெயர் சொல். இங்கே பாருங்க, முற்று பெறாத வினை அதே தான், வரக்கூடிய வினைச்சொல் அது கொண்டு முடிஞ்சால் இது வினையெச்ச தொடர் என்று சொல்லப்படுகிறது. பாடி மகிழ்ந்தனர். பாடி என்கிற எச்சவினை மகிழ்ந்தனர் என்கிற வினையை கொண்டு முடியறதுனால இது வினையெச்ச தொடராக மாறுகிறது. படித்து வந்தான், இதுலேயும் இதே மாதிரி வந்தான் என்கிற வினை கொண்டு முடியறதுனால இது வினையெச்ச தொடராக அமைகிறது. இப்போ அடுத்ததாக வேற்றுமை தொடர். இந்த வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்கிற இந்த வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வேற்றுமை தொடர் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் ஆத்தி சூடி, அப்போ ஆத்தி மாலையை சூடியவர் அப்படின்ற அர்த்தம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ மறைஞ்சு வருது. ஆனால் இங்கே பாருங்களேன், இதில் இங்கே கொடுக்கப்பட்ட இந்த எல்லா தொடர்கள்லையுமே பாருங்களேன், கட்டுரையை படித்தான், ஐ வந்து தெளிவாக வெளிப்படையாக இருக்குது. அன்பால் காட்டினார், ஆல் என்கிற வேற்றுமை வெளிப்படையாக இருக்குது. அறிஞருக்கு பொன்னாடை, கூ என்கிற வேற்றுமை வெளிப்படையாக இருக்குது. ஏனியில் இறங்கினான், இல் என்கிற வேற்றுமை வெளிப்படையாக இருக்குது. நண்பனது வீடு, அதுவும் வெளிப்படையாக இருக்கிறது. வான்கண் நிலை, கண் என்கிற வேற்றுமையும் வெளிப்படையாக இருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் வெளிப்படையாக அது வேற்றுமைகள் இருந்துவிட்டால் அது வேற்றுமை தொகாநிலை தொடர் என்று அழைக்கப்படுகிறது. இடைச்சொல் தொடர். இப்போ 4 வகையான சொற்கள் நம்ம சொல்கிறோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த இடைச்சொல் அப்படின்றது தனித்து நின்று பொருள் தராது. எப்பயுமே பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில நின்று தான் ஒரு பொருளை விளக்கக்கூடியது. இப்போ இந்த இடைச்சொல் கூட ஒரு பெயரோ அல்லது வினையோ தொடர்ந்து வந்தால் அதோட தொடர் பேர் இடைச்சொல் தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ மற்றொன்று அப்படின்ற ஒரு உதாரணம், மற்று என்கிற இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்கிற சொல் வந்த உடனே ஒரு பொருள் தருது, மற்றொன்று என்று அது மாறுகிறது. அதனால் இதை இடைச்சொல் தொடர் என்று நம்ம சொல்கிறோம். இப்போ அடுத்து உரிச்சொல் தொடர் பாருங்களேன். உரிச்சொல்ல வந்து இதே மாதிரி தான் ஒரு பெயரோ வினையோ உரிச்சொல்லை அடுத்து தொடர்ந்து வந்தால் அது உரிச்சொல் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ சால, உரு, தவ, நனி, கூர், கழி இது எல்லாமே என்னென்னா உரிச்சொற்கள். இது எல்லாமே ஒரு அர்த்தம் உண்டு. மிகுதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சால சிறந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இது வந்து மிகுதி, ரொம்ப அற்ப மிகச்சிறந்தது என்கிற அர்த்தத்தில் இது பொருள் தருது. அப்போ சால என்பது உரிச்சொல், அதனை தொடர்ந்து சிறந்தது என்ற ஒரு சொல் வந்து நின்ற உடனே இது சாலச் சிறந்தது அப்படின்னா அர்த்தம் மிகச்சிறந்தது அப்படின்ற பொருளை தருது. இதுக்கு இடையிலையும் எதுவும் மறைஞ்சு வரல, வெளிப்படையாக இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இந்த ரெண்டு சொற்களுக்கான அர்த்தம் நமக்கு தெளிவாக புரியுது. அடுத்த அடுக்கு தொடர் இருக்கிறதுலையே அடுத்து விழி போல இதுவும் எளிமையான ஒரு சொற்றொடர் அமைப்பு. ஒரு சொல்லு 2-3 முறை அடுக்கி தொடர்ந்து வந்தால் அது அடுக்கு தொடர். வருக வருக வருக, ஒரே சொல்லு மகிழ்ச்சி காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வருகிறது. போ போ போ, விடு விடு விடு. அப்போ ஒரு சொல்லு விரைவு காரணமாக அல்லது கோபத்தின் காரணமாக அல்லது மகிழ்ச்சியின் காரணமாக அல்லது பயத்தின் காரணமாக அல்லது துன்பத்தின் காரணமாக அசைநிலை காரணமாக இசைநிலை காரணமாக 2-3 முறை அது அடுக்கி வந்தால் அது அடுக்கு தொடர் என்று சொல்லப்படுகிறது. வந்த சொல்லை திரும்ப திரும்ப சொல்லி வந்தால் அது அடுக்கு தொடர் என்று அமைகிறது. அப்போ 9 வகையான தொடர்களை நம்ம பார்க்கும்போது இது தொகாநிலை தொடர்கள் 9 வகையாக அமைகிறது.
ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஒரு தொடரில் ரெண்டு சொற்கள் இருக்குன்னா அதுக்கு இடையில எதுவும் மறைந்து வராமல் வெளிப்படையாக இருக்குது, வெளிப்படையாக பொருள் புரியுது என்ற அடிப்படையில் இதெல்லாம் தான் நம்ம தொகாநிலை தொடர் என்று இலக்கணம் நமக்கு வரையறை தருகிறது. உண்மையிலுமே ரொம்ப எளிமையான பகுதி. ஒரு முறை கவனமாக பாருங்கள். கவனமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் பகிருங்க. தொடர்ச்சியாக இது போன்ற காணொளிகளை பார்க்கணும்னா என்னுடைய இந்த இதை வந்து சேனலை வந்து விருப்ப குறியீட்டில் தொடர்ச்சி பாருங்கள். நன்றி.